ஹாய், இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா cheesesandwich தான் பண்ண போகிறோம். என்னடா தனியாக இருக்கேன்னு பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க. எவனை கூப்பிட்டாலும் வரவே இல்லை இன்றைக்கி. இன்றைக்கி எல்லாம் கோயில் தாங்க, அதனால் யாருமே வரவே இல்லை. அதனால் நான் சோலோவாக இன்றைக்கி வீடியோ பண்ணலான்ட்டு இருக்கிறேன். என்ன பண்ண போகிறேன்னா cheesesandwich தான் பண்ண போகிறோம். பார்த்துங்க, இதெல்லாம் ஐட்டம். இது எல்லாத்தையும் வெட்டி முடிச்சுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். முதல்ல முட்டைக்கோஸை கட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை கட் பண்ணிக்கலாம்.
டேய், கறி வெட்டுற மாதிரி கட் பண்ணாத, வெட்டாதடா.
எனக்கு இப்படி தான் கட் பண்ண வரும்.
சட்டை உடச்சிடாத.
நெக்ஸ்ட்டு தக்காளியை கட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி கட் பண்ணிட்டாங்க. எனக்கு தக்காளியே பிடிக்காது கட் பண்ணுறது.
என்ன பயத்துக்கு நீர் எங்க வந்தீரு?
டேய், மெல்ல மெல்ல.
மெல்ல மெல்ல.
எனக்கு பிடிக்காதடி.
வேகமா கட் பண்றா.
வெட்டி வச்ச எல்லா பொருளையும் சேர்த்துக்கலாம். முதல்ல வெங்காயத்தை அள்ளி கொட்டிக்கலாம். அப்புறம் வெட்டி வச்ச தக்காளி, அப்புறம் முட்டைக்கோசு, இது எல்லாத்தையும் போட்டு கலந்துக்கலாம்.
கலக்குங்க சார், கலக்குங்க.
கலந்ததுக்கப்புறமா நம்ம வாங்கி வச்ச மைனஸை சேர்த்துக்கலாம். மைனஸை போட்டதுக்கப்புறம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் மிக்சியில் அரைச்ச வரமிளகாவை போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட பச்சை மிளகா இருந்தாலும் அதை சின்ன பீஸ் பீஸாக கட்டி கட் பண்ணி அதை கூட போடலாம், இன்னும் நல்லாயிருக்கும். இந்த டிஷ்ஷு முக்கியமாக யாருக்கு பிடிக்குன்னா ரயானுக்கு பிடிக்கும். அதனால தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அவனை வீடியோ காலில் காட்டி வெறுப்பேற்றணும். இப்போ ப்ரெட்டில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச இதெல்லாம் போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட பட்டர் இருந்தால் பட்டர் யூஸ் பண்ணுங்கள். இல்லை மைனஸ் உங்களுக்கு பிடிக்குன்னா மைனஸை லைட்டாக போட்டு அப்ளை பண்ணிக்கோங்க.
அப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ண இதை போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு சீஸ் ஷீட்டை போட்டுக்கலாம். போட்டாச்சு. போட்டு அப்புறம் மூடி வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். எப்பயும் போல தான், கேஸ் ஆன் பண்ணல. நமக்கும் இந்த ஸ்டவ்வுக்கும் ராசியே இல்லை. என்ன ம் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இப்போ லைட்டாக நெய்யை தடவிக்கலாம். இதெல்லாம் நிறைய பேர் வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் எங்களுக்கு வேறு கண்டென்ட் இல்லை, ஏன்னா அதனால தான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். எந்திரிச்சான்னு பார்க்கலாம்.
என்னடா தூக்கி பார்த்துட்டு இருக்க?
திருப்பத்தூரில் அதான் சமாளிச்சிக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ நேரம் ஆகணும்?
இந்த மாதிரி கோல்டானா போதும்.
ஓகே. ம் ஐயோ தீஞ்சு போச்சுடி, புகை வேற வருது. ரயானுக்கு வீடியோ கால் போட்டாச்சு. ரயானே sandwich செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆமாம், இங்கே பாரு. வேணுமா? வேணுமாடா? வேணுமா? சரி சரி, மாமா செஞ்சு அனுப்பி விட்றேன். சரி. என்ன நல்ல பிள்ளையா ஏதோ சரிங்குது புள்ள, இப்படிலாம் சொல்லாதே.
சரி, நான் காலைல செஞ்சு உனக்கு அனுப்பி விட்றேன், பஸ்ஸில் வாங்கிக்கிறியா? சரி சரி சரி, பாய். அதுவா, cheesesandwich தான், அவனுக்கு பிடிச்சது தான். சரி ரயன், பாய். ரயனே இந்தரா. சரி பாய். நான் வெறுப்பாவான்னு பார்த்தேன், ஆள் டிவி பார்க்குறதுனால அமைதியாக இருக்கிறான். sandwich செஞ்சு முடிச்சாச்சு, கட் பண்ணுவோம். இது ரயான் மாதிரி ஆளுங்களுக்கு ஈவினிங் செஞ்சு தாங்க, ஆனால் ரெகுலராக செஞ்சு தராதிங்க. சீஸ் கண்டென்ட் நிறையா இருக்குது, அதனால தான். அருமையாக வந்திருக்கு. சீஸ் நல்லா மெல்ட் ஆகிருக்கு. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். சூப்பராகவே இருக்குது, கடையில் சாப்பிட்ற மாதிரியே இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்குது. எனக்குள்ளே இவ்வளோ திறமை இருக்குங்கிறது இப்போ தான் தெரியுது. சூப்பராக இருக்குது. நான் நினச்சதோட டிஷ்ஷு சூப்பராகவே வந்திருக்கு. இதை சாப்பிட்றதுக்கு என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு தான் கொடுத்து வைக்கல. கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து என்ன வீடியோ பண்ணலாங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள், அந்த டிஷ்ஷையும் நான் செஞ்சு காட்டுறேன். பாய்.